சிஎம் ஆன பிறகு நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்த திரைப்படம் எது?
ஜெய்பீம்னு சூர்யா நடிச்சார்ல, அந்த படம் பார்த்தேன்.
ஆ.
அதை பார்த்ததுக்கு பிறகு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டேன். ஏன்னா ஒரு கைதியை வந்து எந்த அளவுக்கு பொய் வழக்கு போட்டு ஒரு கைதியை வந்து ஜெயிலில் அடைச்சி அவங்க மேலே அவங்க போலீஸ் வந்து அவங்க மேலே காட்டு தரப்பாடு நடத்துனது, பழி வாங்கினது, கொடுமைப்படுத்தின காட்சியெல்லாம் பார்த்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டேன்.
தமிழகத்தை பல பேர் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஆனா தமிழகத்தின் அப்பா ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவர் தலைமையின் கீழே நடக்கக்கூடிய இந்த ஒரு ஆட்சி மோசமான ஒரு ஆட்சியை தான் கொடுத்திருக்குன்னு நாம சொல்லணும். இது வரைக்கும் நடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சி தான் இருக்கிறதுலே மோசமான கேவலமான ஆட்சி. இந்த திமுக ஆட்சியை காரி துப்பி கழுவி ஊத்தாத மக்களே இல்ல. அனைத்து தரப்பு மக்களிடமும் அசிங்கப்பட்ட ஒரு ஆட்சினா அது நம்முடைய திராவிட மாடல் விடிய ஆட்சி தான். நீதிமன்றம் பல மாநில அரசுகளை திட்டி இருக்கு, கேள்வி கேட்டு இருக்கு, கடுமையான கருத்துக்களை சொல்லி கடுமையா தாக்கி இருக்கு. ஆனா ஸ்டாலின் தலைமையிலான இந்த ஒரு திராவிட மாடல் அரசு இருக்கு இல்லையா, இது நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அசிங்கப்பட்டிருக்கு. மற்ற மாநில அரசுகள் அசிங்கப்பட்டதை விட நீதிமன்றங்கள்ல அதிக முறை அசிங்கப்பட்டதுன்னா அது நம்முடைய திராவிட மாடல் விடிய அரசு தான். திட்டுறதுன்னா வெறும் சும்மா திட்டிட்டு போறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது மக்களே. நீங்கெல்லாம் ஆட்சி பண்றதுக்கு தகுதியே கிடையாது அப்படிங்கிற வரைக்கும் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீதிபதிகள் திமுக அரசை சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கருணாநிதி இருந்தார் இல்லையா, அவருடைய ஆட்சி காலகட்டத்துல அந்த ஒரு அரசை அப்படி திட்டிருந்தாங்க, அதை மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போதான் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில இருக்கக்கூடிய இந்த ஒரு அரசை இப்படி எல்லாம் பேசியிருக்காங்க. இதை மாதிரி எல்லாம் நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காங்க.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அப்பாவி இளைஞர் அஜித்குமார் அவர்களுடைய போலீஸ் காவல் மரணமானது இப்போ இந்திய அளவுல பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. இந்திய அளவுல தமிழகமானது இப்ப தலை குனிஞ்சு நிக்குது. அதற்கு காரணம் திமுகவும் திமுகவினுடைய இந்த காவல்துறையும் தான். குறிப்பா நீதிமன்றம் இந்த ஒரு வழக்கை விசாரிச்ச விதம் இருக்கு இல்லையா, அவங்க நீதிமன்றங்கள்ல சொன்ன விஷயங்களா இருக்கு இல்லையா, அது எல்லாமே இப்போ படு வைரலா போயிட்டு இருக்கு. இந்த திமுகவை நீதிபதிகள் கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. சொந்த குடிமகனையே இந்த அரசு கொலை பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்க மாநிலத்துல இருக்கக்கூடிய ஏழை மக்களை நீங்க உதாசீனப்படுத்துறீங்க, நீங்க அவங்களுக்கு தர வேண்டிய மரியாதையை கொடுக்கறது இல்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க.
Lord, Your Lordship, please to see, Lord,
Or in the judge's family. We will include ourselves. What will be the actions of the policeman?
Lord, the government, yes.
You, you, you always, you don't respect poor man's life.
No, that is not there, not in the present case. In the present case, Lordship, please to see,
Therefore, therefore, you are not answering our question till now. You have to answer under whose no ordinary constable will act In a team will not act.
we will definitely answer. We will file status report.
I can understand some constable going somewhere, picking up quarrel, who is doing some theft or beating some persons uh, outside the duty hours.
Yes. Yes. Yes.
We can understand, Mister Ajmal, but we cannot understand a team of special team in a police vehicle going to a particular place, picking up a person, two days kept in kept uh, surrounding area, beaten him, and finally he is declared dead.
Yes, yes, yes. Yes, ma'am. Yes. Yes. Yes, yes. Yes. Yes.
Therefore, at whose direction the special team acted, even if you say, even if you say, nobody has instructed, still.
We will We will do. Yes.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்ப நீங்க பார்த்த மாதிரி இத மாதிரி எல்லாம் பாஜக அரசை நீதிபதிகள் பேசியிருந்தாங்கன்னா இந்நேரம் இங்க இருக்கக்கூடிய திமுக கைகூலிகளா இருக்கக்கூடிய ஊடகங்கள், ஊடகவாதிகள் என்னெல்லாம் பண்ணிருப்பாங்க, எப்படி எல்லாம் பேசியிருப்பாங்க, எவ்வளவு டிபேட்டுகள் நடத்திருப்பானுங்க, நீதிபதிகள் பேசின அந்த ஒரு விஷயத்தை இங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படி எல்லாம் பரப்பியிருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல திட்டு வாங்கினது திமுக, ஸ்டாலின் தலைமையில இருக்கக்கூடிய இந்த ஒரு திமுக அரசு. அதனாலேயே இங்க இருக்கக்கூடிய ரெட் லைட் ஊடகங்கள் அமைதியா இருக்கானுங்க, ரொம்ப ரொம்ப சைலண்டா இருக்கானுங்க. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை நீதிபதிகள் இது மாதிரி கேள்வி கேட்கறாங்க, அந்த மாநில அரசை இது மாதிரி கடுமையா தாக்குறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அது குறித்து பெருசா செய்திகள் போடவே இல்லை. நீதிபதிகள் கடுமையா பேசின அந்த ஒரு பாயிண்ட்களையும் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பெருசா செய்தியா ஆக்கவே இல்லை. இதை விட கொடூரமா இங்க இருக்கக்கூடிய திமுக கொத்தடிமை ஊடகங்கள், ஊடகவாதிகள் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினருக்கு போன் பண்ணி பேசியிருக்காரு. ஆறுதலா ஒரு நாலு வார்த்தை பேசியிருக்காரு. அந்த ஒரு வீடியோவை எடுத்து போட்டு, பாத்தீங்களா எங்க முதல்வர் எப்படி எல்லாம் பண்ணிருக்காரு பாத்தீங்களா, எப்படி எல்லாம் பேசியிருக்காரு பாத்தீங்களா, ஒரு முதல்வரா இருக்கிறவரே எப்படி இறங்கி வந்து பேசுறாரு பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி குச்சமே படாம ஃபயர் விடுறானுங்க. ஏண்டா அங்க ஒரு அப்பாவி இளைஞரை அடிச்சு கொன்னு இருக்காங்க, அதெல்லாம் உனக்கு பெருசா படவே இல்லை. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி போன் பண்ணி பேசுனது உனக்கு பெருசா படுதா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இத மாதிரி மன்னிப்பு கேட்கறது, சாரிமா அது மாதிரிலாம் சொல்லியிருந்தார் இல்லையா, இத மாதிரிலாம் மன்னிப்பு கேட்கறது என்ன புதுசா? அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுதும் கூட திமுக இருக்கக்கூடியவர்கள் ஓசி பிரியாணி கேட்டு சண்டை போடுறது, இந்த பாக்ஸிங் போடுறது, டீ கடையில போயிட்டு பஜ்ஜியை தின்னுட்டு அந்த ஆயாவை தாக்குறது, அந்த பாட்டிக்கு காசு தராம எஸ்கேப் ஆகி ஓடி போறது, கடப்பாக்கல்ல திருடிட்டு போறது, இத மாதிரி எவ்வளவு வேலைகளை இந்த திமுக ஊபிஸ்கள் பண்ணிருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த கடைகளுக்கே போயிட்டு ஓனர் கிட்ட மன்னிப்பு கேட்டாரா இல்லையா? ஏதோ முதல் தடவை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்கிற மாதிரி என்னெல்லாம் பில்டப் கொடுக்குறாங்க பாருங்களேன். எதுக்கு ஃபயர் விடணும், எதுக்கு ஃபயர் விடக்கூடாது அப்படின்ற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம இந்த தற்கொலை ஊபிஸ்கள் எப்படிதான் அப்படிலாம் தெரிஞ்சிட்டு வரானுங்களோ. ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசின அந்த ஒரு காணொலியை போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
இந்த அந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வ- வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பண்ணி கொடுக்க சொல்றேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
பிஏ இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
ஆ, வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார். ம்.
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
என்ன என்ன ஹெல்ப் பண்ண பண்ண சொல்றேன் உங்களுக்கு ம- அமைச்சர்கிட்ட சொல்லி சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ சரி.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
ஸ்டாலின் என்ன பேசுறாரு? சாரிம்மா, நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் இது மாதிரிலாம் நடக்காது, அமைச்சர்கிட்ட உங்களுக்கு தேவையானதை நான் பண்ண சொல்றேன். இது பேச்சா? தெரியாம கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பேச்சா? உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த கள்ள சாராயம் குடிச்சு செத்து போனானுங்க இல்லையா, அந்த குடி மகன்கள், இந்த மது பிரியர்கள், இவனுங்களுக்கெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பத்து லட்ச ரூபா கொடுத்தாரு. ஆனா அந்த கள்ள சாராயத்தை தயார் பண்ணி வித்தவன் வித்தவன் என்ன ஆனா, எங்க போனா, இப்ப எப்படி இருக்கா? இப்போ இந்த விவகாரத்துல பாருங்களேன், திரு அஜித்குமார் அவர்கள் இறந்து போயிட்டாரு. அதனால அவங்க குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் ஏதோ பண்றேன்னுலாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அஜித்குமார் அவர்களை அடிக்க சொன்னார் இல்லையா, அவர் யாரு? அந்த உயர் அதிகாரி யாரு? அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க யாருன்றதையாச்சும் ஊடகங்கள்ல சொன்னாங்களா? இது வரைக்கும் தமிழகத்துல திமுகவுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இருபத்தி நான்குக்கும் மேற்பட்ட லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் இவங்க என்ன விளக்கத்தை கொடுத்தாங்க? அது மாதிரிலாம் நடந்ததுக்கு காரணமா இருந்த அதிகாரிகள் மீது என்ன மாதிரியான நடவடிக்கையை இந்த திமுக அரசு எடுத்திருக்கு? இப்போ ஸ்டாலின் அவர்கள் பேசின ஒரு பழைய வீடியோவை போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்களேன்.
உயிர் பலிக்கு நிச்சயம் பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் தான். மக்கள் மன்றத்தால் அவர் விரைவில் தண்டிக்கப்படுவார்.
உயிரிழந்த அந்த அப்பாவி இளைஞர் அஜித்குமார் இருக்கார் இல்லையா, அவருக்கு நீதி வேணும், நியாயம் வேணும்னு சொல்லி அவருடைய உறவினர்கள், ஊர்க்காரங்க இவங்க எல்லாருமே போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அந்த நேரத்துல ஒரு சில கட்ட பஞ்சாயத்து நிகழ்வுகள்லாம் நடந்தது. அந்த போராட்ட களத்துல சில கட்ட பஞ்சாயத்து நிகழ்வுகள்லாம் நடந்தது. இது குறித்தான செய்தி வந்த ஒரு ஊடகத்துல வந்த ஒரு கமெண்ட், அந்த போராட்டத்துல ஈடுபட்ட ஒருத்தர் போட்ட கமெண்ட்டை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. படுகொலை செய்த அந்த ஆறு காவல்துறை மீது கொலை வழக்கு பதிவு செய்யாமல் உடலை வாங்க மாட்டோம் என உறுதியாக நின்றோம். சிறிது நேரத்தில் டிஎம்கே சிவகங்கை மாவட்ட செயலாளர் சேங்கை மாறன் என்பவர் ஏதோ கட்ட பஞ்சாயத்து போன்ற மாவட்ட எஸ்பியை தனி ஒரு மண்டபத்துக்குள் கூட்டி சென்று வழக்கு ஏதும் இல்லாமல் ஐந்து லட்சம் பணம் கொடுக்கலாம் என பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பின்னரே அவரை கோஷம் போட்டு விரட்டி அடித்தோம். பாத்தீங்களா, எந்தெந்த இடத்துல எல்லாம் போயிட்டு இந்த திமுக காரங்க கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. அங்க ஒரு குடும்பம் அழுதுட்டு இருக்கு, அவங்க குடும்பத்துல இருந்த ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத, இதற்கு முன்னாடி எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாத ஒரு நபரை அடிச்சு கொலை பண்ணிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளவு வேதனைப்பட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு திமுக காரரு எஸ்பியை கூட்டின்னு போயிட்டு கட்ட பஞ்சாயத்து பேசிட்டு இருக்காரு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம, எந்த ஒரு வழக்கும் இல்லாம அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து இந்த ஒரு பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணிருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்ச உடனேயே அங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்த அந்த நபர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அவரை விரட்டி அடிச்சிருக்காங்க. இதுதான் திமுக, இதுதான் திமுக, இப்படிதான் காலங்காலமா திமுக இருக்கு. இதை விட கேவலமா, இதை விட மோசமா, இதை விட அருவருப்பா தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த ரெட் லைட் ஊடகங்கள் நடந்துட்டு இருக்குங்க. அதுல ஒரு ஊடகவாதி இந்த விவகாரம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட ஒரு கேள்வியை ஒண்ணு கேட்டிருப்பாரு. அவர் கேட்கிற கேள்வி, அந்த கேள்வி கேட்ட விதம் இருக்கு இல்லையா, அதை தயவு செய்து நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
ஆனா நீங்க இவ்வளவு ஒவ்வொரு இதுலயும் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர்றீங்க.
ஆனாலும் ஒரு சில அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுனால சரியான முறையில உங்களுக்கு தகவல் சரியா சொல்லாதனாலதான் பிரச்சனையே வருது. இப்ப இந்த சிவகங்கை மாவட்டம் மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே நீங்க மக்களுக்காக நலத்திட்டங்கள் கொண்டு வரும் பொழுது அதை தடுக்கும் நோக்கம் அதிகாரிகள் ஒரு சிலர் தவறு செய்யறாங்க, அவங்க மேல எப்படி நடவடிக்கை எடுக்க போறீங்க?
என்ன தவறு செய்கிறாங்க?
இல்ல இப்ப வந்து இந்த இந்த சிவகங்கை மேட்டரை உங்க பார்வை கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா மூணு நாள் ரெண்டு நாள் சிவகங்கை சிவகங்கை விஷயம் அந்த லாக்அப் டெத் லாக்அப் டெத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள் கழிச்சு தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
என்னது வந்தோடனே ஆக்ஷன் எடுத்துருமே. வந்தோம் எங்களுக்கு எப்போ தகவல்
அந்த உடனே வந்து இந்த ஒரு இஷ்யூ எஃப்ஐஆர் போட்டிருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள்ல
தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு, கைது பண்ணியாச்சு. இன்னைக்கு கூட மேலதிகாரி.
I think அந்த ஒரு கேள்வியை கேட்டவன் இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்திலா இருப்பான்னு நினைக்கிறேன். அவன் தான் இது மாதிரிலாம் பேசிட்டு வரான், அவன் தான் இது மாதிரிலாம் கேள்வி கேட்டிருப்பான். இந்த ஊடகவாதிகள் எப்படி இந்த ஒரு நெரட்டிவை செட் பண்றாங்க பாத்தீங்களா? நீங்க இந்த தமிழக மக்களுக்காக நல்ல நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வரீங்க, மக்களை யோசிச்சு மக்களுக்காக மக்கள் நலனுக்காக நீங்க இவ்வளவு விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வரீங்க. ஆனா ஒரு சில அதிகாரிகள் பண்ணக்கூடிய தவறால உங்களுடைய ஆட்சிக்கு கெட்ட பெயர் வருது. ஏண்டா இதெல்லாம் ஒரு கேள்வியாடா? எவ்வளவு அழகா இந்த ஒரு விவகாரத்துல அதிகாரிகள் மீதுதான் தவறு இருக்கே தவிர ஆட்சி மீது தவறு இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு நெரட்டிவை கொண்டு போறாங்க பாத்தீங்களா? இந்த விவகாரத்துல இத மாதிரிலாம் பேசக்கூடிய இந்த ஊடகவாதிகள் சாத்தான்குளம் சம்பவத்தின் பொழுது ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியா குற்றம் சாட்டினீங்க? இதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு காரணத்திற்காக பதவி விலகணும் அப்படின்ற மாதிரிலாம் ஏன் அந்த நேரத்துல சொன்னீங்க? உலகத்திலேயே மகா மட்டமான கேவலமான ரொம்ப ரொம்ப மோசமான அருவருப்பான ஒரு ஜந்து இருக்கும்னா அது தமிழகத்துல இருக்கக்கூடிய இத மாதிரியான கொத்தடிமை ஊடகங்களும் ஊடகவாதிகளும் தான். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.